நடிகர்களுடைய அரசியல் பிரவேசத்தை நான் எதிர்க்கிறவன். நான் ஏற்கனவே நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய அரசியல் பிரவேசத்தை எதிர்த்தேன். அவர் அரசியலுக்கே வரல. இன்னைக்கு வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து இன்னைக்கு நாற்பது ஐம்பது வயசுல வந்திருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி எந்த போராட்ட காலத்துல நடிகர் விஜய் அவர்களை நான் பார்த்ததும் கிடையாது. அவர் எந்த மக்களுக்காக அவர் போராடினாரும் தெரியல. ஏற்கனவே இலங்கை தமிழர்கள் படுகொலையில வந்து ஒரே ஒரு போராட்டத்துல ஐநூறு ரூபாய் மொய் எழுதிட்டு போனாரு. அதை விட நடிகர் விஜய் பார்த்ததோடு சரி. இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவர் பின்னாடி வந்து சினிமா மோகத்துல மோகத்தினால் மட்டும்தான் இளைஞர்கள் பின்னாடி திரள்றாங்களே தவிர நடிகர் விஜய் அவர்களுக்கு எந்த கொள்கை, கோட்பாடு, தலைமைக்கான பண்பு எதுவுமே கிடையாது. நீங்க நேரா ஏசி கேரவன்ல ஏறி உக்காடுறீங்க, வண்டியிலே போறீங்க. இது ஒரு பிரச்சார பயணமா? இது பிரச்சார பயணம்னா எம்ஜிஆர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள், முத்தமிழ் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவர்களுடைய பிரச்சார பயணத்துல நீங்க பாத்துருக்கிறீங்களா? மக்களோட மக்களா இருப்பாங்க. மக்களை நேரடியாக சந்திச்சு அந்த பிரச்சாரத்துல வந்து மக்களுடைய கோரிக்கை என்ன, இந்த மண்ணுடைய கோரிக்கை என்ன, மக்களுடைய உரிமை எங்க பறிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டு அந்த பிரச்சார பயணம் இருக்கும். நாங்களாம் நடைப்பயணம் முப்பத்தி ரெண்டு நாள் நாங்களாம் சென்னை டு கன்னியாகுமரி நடைப்பயணம் போனோம். அந்த மக்களுடைய வலி வேதனை என்னன்னு எங்களுக்கும் தெரியும். நீங்க நேரா ஏசி கேரவேன்ல, பிஎன்டபிள்யூ கேரவேன்ல நேரா வருவீங்களா? பட் டாட்டா காமிப்பீங்களா? பாய் பாய் காமிப்பீங்களா? இதுல வேற அந்த கூட்டத்துல பாருங்க, நான் நடிகர் விஜய் அவர்களை நேர்ல பாத்துட்டேன், எனக்கு அந்த மன திருப்தி சந்தோஷம்னு அழுதுங்க. இதுல என்ன கொள்கை இருக்கு? ஒரு தலைவனை பார்த்தா தலைவன் வந்து என்ன கொள்கை என்ன கோட்பாடோட அவன் முன்னெடுத்து செல்றானோ அந்த போராட்டம் வலிமை பெறும். நடிகர் விஜய் அவர்கள் வந்து என்ன போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு, மக்களுக்கு என்ன சொல்ல வராரு? அவர் பேசுறது பத்து நிமிஷம். அந்த பத்து நிமிஷமும் வந்து எழுதி கொடுக்குற கிறிஸ்து எழுதி கொடுத்தோன்னா கேமரா ஆன் பண்ண ஆக்ஷன்ல ஒன்று அங்கே சினிமா சினிமால என்ன நடிக்கிறாரோ அதை ஆக்ஷன் கேமரா முன்னாடி பத்து நிமிஷம் வாசிச்சுட்டு போயிடுறாரு. ஒரு கொள்கை ரீதியான தலைவன், ஒரு கோட்பாடு உள்ள ஒரு தலைவன், மக்களுக்கு நீ என்ன செய்ய வர்றதுன்றத உன்னோட செயல்பாடு, பேச்சு, உன்னோட நடத்தில தெரிஞ்சிடும். அவர் என்ன செய்ய, அவர் என்ன இப்ப ஷூட்டிங் தான் நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு திருச்சியில சுற்றுப்பயணன்றது, திருச்சியில வந்து அவர் வந்து அவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஏதோ ஒரு ஜனநாயக திரைப்படம் ஏதோ ரிலீஸ் ஆக போகுதுன்னு கேள்விப்பட்டேன். அந்த திரைப்படத்துக்கு ஏதோ வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி அவர் ரெடி பண்றாரு. அது அதாவது சொல்லுவாங்களா, விசில் அடிச்சாங்க குஞ்சுங்க தெரியுங்களா? அவங்க பின்னாடி போறது எல்லாமே விசில் அடிச்சாங்க குஞ்சுங்க தான். அந்த தம்பிங்க வந்து தம்பி தங்கமாருங்க எல்லாருமே வந்து படிச்சு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு படிச்சியும் எவ்வளோ டிகிரி யூஜி பிஜி முடிச்ச தம்பிங்க எல்லாம் இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம கஞ்சா புழக்கத்துக்கு அடிமையாகி இன்னைக்கு எல்லாம் வேலை பண்ணி இன்னைக்கு வந்து கூலிப்படையில போயிட்டு சேர்ந்து இன்னைக்கு சிறையை நிரப்பின்னு இருக்காங்க. ஏன்னா இது போல நடிகர் பின்னாடி போனா சிறையை தான் நிரப்ப முடியுமே தவிர கோட்டையும் பார்லிமெண்ட்டெல்லாம் நிரப்ப முடியாது. இல்ல, தூய்மை பணியாளர்கள் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய கோரிக்கை வந்து நியாயமா இருந்தது. பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையில ஒரு சிலர் பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டு வந்தாங்க. அதுல இந்த பிஜேபி கட்சி நடிகைகளை அனுப்பிச்சு அவங்க மூல செலவை செஞ்சு ஒரு டீமா இருந்த போராட்ட குழு போராட்ட குழுவினர் வந்து ஒற்றுமையா இருந்த அந்த அந்த குழுவுல அவங்க ஒரு நாளா பிரிச்சு விட்டாங்க, பிரெயின் வாஷ் பண்ணி. நாங்க அதை செய்யறோம், நாங்க இதை செய்யறோம், நீங்க இதை பேசுங்க அதை பேசுங்கன்னு சொல்லி அவங்களுடைய மனநிலையை மாற்றம் அடைய வச்சாங்க. அதனால அதுல வந்து ஒரு டீமா பிரிஞ்சு இன்னைக்கு தனித்தனியா போராடுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து இன்னைக்கு வந்து அவங்க அரசாங்கம் சொல்ற அந்த பேச்சுவார்த்தையில ஏற்று அவங்க இன்னைக்கு பணி ப- பணி செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு போராட்டம்னா ஒரு மக்கள் தன்னெழுச்சியா ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிக்கும் ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் அதை உள்ள பூந்து கலகம் வேலை பார்த்தது. அதனாலதான் அந்த போராட்டத்துக்கு வலிமை இல்லாம வ- வலிமையை செ- செஞ்சிருக்காங்க.